அஸ்ஸலாமு அலைக்கும். ரெண்டு சில்வர் பாக்ஸ் எடுத்திருக்கேன். இந்த பாக்ஸில் வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஜம்ஜா சீட்ஸ் வந்து ஊற வைக்க போகிறேன். ஜம்ஜா சீட்ஸ் வந்து நல்லா குளிர்ச்சி தரக்கூடிய ஒரு உணவுப் பொருள். இதை வந்து கொஞ்சமாக இந்த பாக்ஸில் சேர்த்துட்டு ஒரு வாட்டி இதை அலசி எடுத்துக்கலாம். இதில் சின்ன சின்ன மணல் இந்த மாதிரிலாம் இருக்கும். அதனால தண்ணி ஊற்றி ஒரு வாட்டி அலசிட்டு வடித்தட்டில் வடித்து எடுத்துக்கோங்க. இது மாதிரி வடித்து எடுத்ததுக்கப்புறம் மறுபடியும் தண்ணி ஊற்றி இதை வந்து ஊற வச்சுக்க போகிறேன். அடுத்து பாதாம் பிசின் எடுத்திருக்கேன். பாதாம் பிசின் வந்து நல்ல குளிர்ச்சி தரக்கூடிய ஒரு உணவுப் பொருள் தான். நோன்பு வைக்கிறவங்க டெய்லி வந்து பாதாம் பிசினை வந்து சர்பத்துலையும் மில்க் ஷேக்லையும் சேர்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. பாதாம் பிசினையும் இது மாதிரி தண்ணி ஊற்றிட்டு ஒரு வாட்டி அலசி எடுத்துக்கோங்க. பாதாம் பிசின் வந்து வயிறு வேக்காலம் ஆக்காமல் பார்த்துக்கும். அந்த அளவுக்கு ஒரு நல்ல வேக்காலத்துக்கு சிறந்த மெடிசன்டே நான் சொல்லுவேன். இப்போ இது ரெண்டையும் ஓரமாக வச்சுக்கலாம். அடுத்து ஜெல்லி எடுத்திருக்கேன். ஆரஞ்சு ஃப்ளேவரும் ஸ்ட்ராபெரி ஃப்ளேவரும் எடுத்திருக்கேன். இப்போது பசும்பால் வந்து ஒரு லிட்டர் அளவுக்கு எடுத்து அதை நல்லா சுண்ட காய்ச்சிட்டு வடிகட்டி எடுத்திருக்கேன். இது கூடவே ஒன் பை டூ கப்பில் ஒரு கப் அளவுக்கு ஜீனி சேர்த்துருக்கேன். பேக்கர்ஸில் கிடைக்கிற ரோஸ் மில்க் எசன்ஸ் வந்து த்ரீ ட்ராப்ஸ் அளவு இதில் சேர்த்துருக்கேன். ஹோம்மேட் ரோஸ் மில்க் வந்து எப்படி செய்யணுங்கிறத நான் ஃபியூச்சர் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். எனக்கு இப்போ டைம் இல்லை, அதனால வந்து நான் எசன்ஸ் சேர்த்துருக்கேன். ஸ்ட்ராபெரி க்ரஸ்ஸுமே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இந்த ரோஸ் மில்க்கு வந்து எக்ஸ்ட்ரா ஃப்ளேவர் கொடுக்கறது இந்த ஸ்ட்ராபெரி க்ரஸ் தான். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் ஸ்ட்ராபெரி க்ரஸ் சேர்த்துக்கோங்க. ரோஸ் மில்க் வந்து நான் காலையிலே ரெடி பண்ணிட்டேன். ஃபலூடா ஈவினிங் இஃப்தாருக்கு செய்கிறதுனா நான் காலையிலே வந்து இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். வாளியில் வந்து இதை ஊற்றிட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறேன். ஃபலூடா செய்கிறதுக்கு சின்ன சின்ன வேலையாக நிறையா இருக்கும். இந்த சின்ன சின்ன வேலைகள்லாம் நம்ம செஞ்சு வச்சுட்டோம்னா செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து ஸ்ட்ராபெரி ஜெல்லி தான் எடுத்திருக்கேன். இந்த ஜெல்லிக்கு அவங்க கொடுத்துருக்க மெஷர்மெண்ட் அளவுக்கு தண்ணியை நான் வந்து பாயில் பண்ணி எடுத்திருக்கேன். பாயில் பண்ண தண்ணியில் வந்து ஜெல்லி பவுடரை மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இது மாதிரி கலந்துட்டு இந்த ஜெல்லி பவுடரை வந்து நான் ரெண்டு பிளேட்டில் வந்து ஊற்றி உரைய வச்சு எடுத்துக்க போகிறேன். ரொம்ப மொத்தமாகவும் ஊற்றலை, ரொம்ப மெல்லிசாவும் ஊற்றலை, மீடியமான சைஸில் வந்து இந்த ஜெல்லியை வந்து ரெண்டு பிளேட்டுக்கு நான் பகிர்ந்து ஊற்றிட்டேன். இதை உரைய வச்சு எடுத்துக்கலாம். அடுத்து ஃபலூடா வறுமைசெல்லியுமே ரெடி பண்ணி வச்சிடலான்ட்டு அதையுமே எடுத்துட்டேன். ஃபலூடா வறுமைசெல்லி வந்து இது மாதிரி நல்ல மெல்லிஸாக இருக்கும், ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இந்த வறுமைசெல்லி தான் நான் யூஸ் பண்ணுவேன். ஃபலூடா வறுமைசெல்லி எனக்கு தேவையான அளவுக்கு கொதிச்சிட்டு இருக்க அந்த தண்ணியில் போட்டு வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். ஃபலூடா வறுமைசெல்லியை வந்து முக்கால்வாசி பதம் தான் வேக வைக்கணும். ஃபுல்லாக வேக வச்சிடாதீங்க, அதே சமயம் கொலைய வச்சிடாதீங்க. அது மாதிரி ஃபலூடா சேர்த்தோம்னா நல்லா இருக்காது. இப்போ ஓரளவுக்கு வெந்து வந்ததுக்கு அப்புறம் இந்த வறுமைசெல்லியை வந்து வடித்தட்டில் வடித்து எடுத்துடலாம். நான் ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு பவுலில் வந்து தண்ணி வச்சிருக்கேன். அந்த தண்ணி நல்லா சில்லுண்டு ஆயிடுச்சு. இப்போ அந்த தண்ணியில் வந்து வடிச்சு வச்சிருக்க ஃபலூடா வறுமைசெல்லியை சேர்த்துடலாம். அந்த மாதிரி சில் தண்ணியில் வந்து ஃபலூடா வறுமைசெல்லியை போட்டு வைக்கிறதுனால வறுமைசெல்லி உதிரி உதிரியா ரொம்ப நல்லா இருக்கும். பாருங்க, இது மாதிரி நல்லா அழகா இருக்கும் பார்க்கறதுக்கே. கடல் பாசி ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். டூ பை த்ரீ கப்பில் ஒரு கப் அளவுக்கு கடல் பாசி எடுத்திருக்கேன். அதாவது பத்து கிராம் கடல் பாசி எடுத்திருக்கேன். அது கூடவே ஒன் கப் மெஷர் கன்சர்மெண்ட் கப்பில் வந்து ரெண்டரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்ததுக்கு அப்புறம் கடல் பாசி கொதிச்சு கரைஞ்சி வந்ததுக்கு அப்புறம் டூ பை த்ரீ கப்பில் ஒரு கப் அளவுக்கு ஜீனி சேர்த்துருக்கேன். இப்போ வந்து அரை லிட்டர் பசும்பாலை நல்லா சுண்ட காய்ச்சி அதையுமே ஒரு பவுலில் எடுத்திருக்கேன். எடுத்துட்டு கால் கப் அளவுக்கு வந்து கண்டென்ஸ் மில்க் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது கூடவே வந்து ரோஸ் மில்க் எசன்ஸ் வந்து அஞ்சு டிராப்ஸ் சேர்த்துருக்கேன்.
அங்கே வந்து கடல் பாசி ரெடி ஆகிறதுக்குள்ளே இந்த ரோஸ் மில்கையுமே ரெடி பண்ணியாச்சு. நல்லா கலந்துக்கலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த கடல் பாசியில் வந்து ரோஸ் மில்கை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ வந்து ஃபலூடா கடல் பாசி செய்ய போகிறேன். அதுக்கு தான் இது ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ வந்து ஃபலூடா கடல் பாசியை அசம்பிள் பண்ணிடலாம். ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அந்த பவுலில் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஃபலூடா வறுமிசல்லியை வந்து கொஞ்சமாக எடுத்திருக்கேன். அதுக்கு மேலே வந்து ஊற வச்சுருக்க ஜம்ஜா சீட்ஸ் வந்து ஒரு மூணு சின்ன குழிக்கரண்டி அளவு சேர்த்துருக்கேன். அதுக்கும் மேலே வந்து ஒரு நாலஞ்சு ஸ்பூன் வந்து கட் பண்ண ஜெல்லி சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் பொடுசாக கட் பண்ண ஆப்பிள் சேர்த்துட்டு கொஞ்சமாக மாதுளை விதைகளும் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதில் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்க ரோஸ் மில்க் கடல் பாசியை சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் மேலே கொஞ்சமாக செர்ரி கிரஸ் சேர்த்துருக்கேன். அல்ஹம்துலில்லாஹ் ஃபலூடா கடல் பாசி ரெடி ஆகிடுச்சு. ஃப்ரிட்ஜில் வந்து நான் ஒரு இருபது நிமிஷம் ஸ்டோர் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்துட்டேன். இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே சமயம் உடம்புக்குமே நல்லது. நல்லா குளிர்ச்சி தரக்கூடிய ஒரு உணவுப் பொருள். கண்டிப்பாக நோன்பு டயத்தில் இது மாதிரி குளிர்ச்சி தரக்கூடிய கடல் பாசி எல்லாம் அதிக அளவில் உணவில் சேர்த்துக்கோங்க. நோன்பு திறக்கிறதுக்கு ஃபலூடா ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உரைய வச்சுருந்த ஜெல்லியை வந்து குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ வந்து ஃபலூடாவை வந்து கிளாஸில் வந்து அசம்பிள் பண்ணிக்கிறேன். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா ஃப்ரூட்ஸுமே சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும் ஃபலூடாக்கு. அதே மாதிரி நட்ஸ் எல்லாமே சேர்த்துக்கலாம், நம்ம விருப்பம் தான். ஃபலூடா வர்மிசெல்லி சேர்த்துட்டு ஜம்ஜா சேர்த்துட்டு அதுக்கு அடுத்து வந்து கட் பண்ணி வச்சிருக்க ஜெல்லியுமே சேர்த்துருக்கேன். ஜெல்லியை சேர்த்துட்டு கொஞ்சமாக கட் பண்ண ஆப்பிளும் மாதுளையும் சேர்த்துருக்கேன். இதுக்கும் மேலே வந்து கண்டென்ஸ்ட் மில்க் சேர்த்துருக்கேன். இன்னொரு குழந்தைக்கு ஃப்ரூட்ஸ் பிடிக்காது, அதனால அவங்களுக்கு சேர்க்கல. நான் காலையிலே ரெடி பண்ணி வச்சிருந்த ரோஸ் மில்கை வந்து இது கூட சேர்த்துருக்கேன். ஸ்ட்ராபெரி ஐஸ்கிரீம் வந்து ஒரு ஸ்கூப் அளவுக்கு ஒரு கிளாஸுக்கு சேர்த்துருக்கேன். இதுக்கும் மேலே வந்து செரி கிரஸ்மே கொஞ்சம் சேர்த்துருக்கேன். ஃபலூடா அசம்பிள் பண்ணுறது நம்மளுடைய விருப்பம் தான். Thanks for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.